மாற்றுத்திறனாளி உதவித்தொகையை
மாற்றுத்திறனாளி உதவித்தொகையை
உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு.
கீழே உட்காரா.
மாற்றுத்திறனாளி கோரிக்கை
கேட்கலையா கேட்கலையா?
உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு.
உயர்த்தி வழங்கு.
மாற்றுத்திறனாளி உதவித்தொகையை
உதவி
உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு.
உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு.
மாற்றுத்திறனாளி உதவித்தொகையை உயர்த்தி வழங்கு.
மாற்றுத்திறனாளி உதவித்தொகை.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
உதவித்தொகையை உயர்த்தும் வரை போராடுவோம், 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 போராடுவோம்.
போராடுவோம்,
நமது கோரிக்கை நிறைவேற்றும் வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மாநிலம் தழுவிய மறியல் போர்.
மாநிலம் மறியல் போர்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு.
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு.
உதவித்தொகையை உயர்த்தி கொடு.
உதவித்தொகை உயர்த்தி கொடு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
மாற்றுத்திறனாளி
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு.
போராடுவோம், போராடுவோம்.
நம்ம உங்க செல்லு தானே அது?
உதவித்தொகையை உயர்த்தி
அனைவரும் அனைவரும் தெரியுங்க.
போராடுவோம், போராடுவோம்.
கண்ணாடி கண்ணாடி.
ஆறாயிரமாக ஆறாயிரம் பத்தாயிரம்.
ஆறாயிரம், பத்தாயிரம். உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு.
ஒய்த்து வழங்கு, ஒய்த்து வழங்கு.
வழங்கு, வைத்து வழங்கு.
வஞ்சிக்காத, வஞ்சிக்காத.
மாற்றுத்திறனாளி
மாற்றுத்திறனாளி குரலை கேட்கலையா, கேட்கலையா?
மாற்றுத்திறனாளி குரலை கேட்கலையா, கேட்கலையா?
என்ன இந்தா, இது அப்படியே அந்த அந்த செல் இந்த செல் எடுனே.
வரும், மெசேஜ் வரும்.
சார்.
அரிசி விலை ஏறி போச்சு.
காய் விலை ஏறி போச்சு.
காய் விலை ஏறி போச்சு.
எல்லா விலை ஏறி போச்சு.
எல்லா விலையும் ஏறி போச்சு.
எங்களுக்கு வயிற்றுக்காக கஷ்டப்படுறோம்.
எங்களுக்காக வயிற்றுக்காக கஷ்டப்படுறோம்.
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு.
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு.
எங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடு.
வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடு.
ஏறலையே, ஏறலையே.
ஏறலையே, ஏறலையே.
எங்கள் உதவித்தொகை மட்டும் ஏறலையே.
வாழ்வாதாரத்தை மட்டும் ஏறலையே.
ஏறலையே, ஏறலையே.
ஏறலையே, ஏறலையே.
எங்கள் உதவித்தொகை மட்டும் ஏறலையே.
எங்கள் உதவித்தொகை ஏறலையே.
ஏன் மாரியம்மன் வந்திருக்கலாம்னு தெரியலையா? இங்க வர்றதுக்கு என்ன?